யூத் பேப்பரின் இனிய வணக்கம். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.
நாட்டு இயற்கையான நாட்டு மரங்களை பொறுத்த வரைக்கும் வயது வரம்பு கிடையாது. தொந்தரவின் பேரில் தான் அதுங்க அழியும். மக்களையும் தொ மக்களும் அதே மாதிரி தான் இயற்கையை நம்பும்போது தொந்தரவின் பேரில் தான் அவங்க அழிவாங்களே தவிர இயற்கையால் அவங்க அழிய மாட்டாங்க. வயது வரம்பு கிடையாது. எங்களுக்கு நாட்டு மர செடிங்களுக்கு என்ன பூச்சி மேலாண்மைன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு வருடம் இரண்டு வருடம் அதோட வளர்ச்சியில் வந்து தாமதம் ஏற்படலாமே தவிர அதுங்க வந்து நம்மளை விட்டு போயிடாது. இயற்கை முறை தான். ஒரு பொட்டு மருந்து கூட என் கையால் என் வாழ்நாளில் இது வரைக்கும் நான் வயலில் போட்டது கிடையாது. எப்பயுமே இதே மாதிரி இலையை கழிச்சு விட்டிங்கன்னா அந்த வேர் மண்ணையும் அந்த ப மரத்துக்கு பக்கத்தில் இருக்க மண் எடுத்து இப்படி தேய்ச்சி விட்ருங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா மக் நம்ம மக்கள் வந்து எப்படி வந்து ஒரு மரத்தை நடுறது, எத்தனை அடி பாலம் பள்ளம் எடுக்கணும், அதே மாதிரி என்ன மாதிரியான அடி உரங்கள் தரலாம் அப்படின்னு கேட்பாங்க. நாட்டு மக்களுக்கும் இயற்கை நேசிக்கும் அனைவருக்கும் எனது மனமார்ந்த நன்றிகள். நான் வந்து என் பேர் வந்து தணிகை குமார். நான் இயற்கை விவசாயம் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒரு மென்பொருள் நிறுவனத்தில் வேலை செஞ்சிட்ருக்கிறேன். உணவு காடில் வந்து என்னுடைய முக்கியமான விஷயம் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நாட்டு ரகங்களை மட்டும்தான் வைக்கிறதுன்றது என்னோடய கொள்கை. இந்த கொள்கை எனக்குள்ளே எப்படி வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, என் நண்பர் மோகன்ராஜ்கிட்ட நான் என்றைக்கு பழக ஆரம்பிச்சேனோ அவர் பேரே வந்து புனைப்பெயரே வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மர காவலன். அந்த ஒரு மாமனிதர்கிட்டேருந்து வந்த ஒரு ஆசை பேராசை தான் நம்மளும் இப்படிலாம் நம்ம பண்ணணும், நாட்டு ரகங்களை மட்டும்தான் வளர்க்கணும் அப்படின்றது. அதேமாதிரி இது வந்து பார்த்திங்கன்னா தாண்டிக்காய் கன்று. தாண்டிக்காயில் வந்து பார்த்திங்கன்னா திரிபலான்னு சொல்லுவாங்க. கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், இது மூணும் கூட்டு கலவை தான் திரிபலான்னு சொல்லுவாங்க. அதில் ஒரு ரகம், அதில் ஒரு மூலப்பொருள் இது. திருமூலரால் கடுக்காயை பற்றி எந்த அளவுக்கு அவர் பெருமையாக பேசியிருக்கிறாரோ அந்த திருமூல திருமூலரால் இதுவும் வந்து ஒரு திரு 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 திரிபலா சூர்ணத்தையும் பற்றி பேசியிருக்கிறாருங்க. இது வந்து சாப்பிட்டோம்னா இது இதோடைய மேல் தோல், நெல்லிக்காயோட மேல் தோல், கடுக்காயோட மேல் தோல், இது மூணுத்தையும் எடுத்து நம்ம சாப்பிடும்போது வயிற்று கோளாறுகள் நீக்கும், அஜீரண பிரச்சனைகள்லாம் இருக்காது. இந்த ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் வந்து நாங்கள் தேடி இதெல்லாம் வச்சுருக்கிறோம். நம்ம நாட்டுப்புற காடுகளில் இருக்கிற பொ பொருள் வந்து நம்ம நிலத்துலேயும் வரணுன்ற ஒரு காரணத்துக்காக இதெல்லாம் நம்ம வந்து நட்டு வச்சுருக்கிறோம். சொல்லுவாங்க கடுக்காய் அகம் நஞ்சு, இஞ்சி புறம் நஞ்சுன்னுவாங்க. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா அந்த தோள்கள்லாம் நம்ம பார்த்து பயன்படுத்தணும், விஷயத்தை தெரிஞ்சுக்கணும், பார்த்து பயன்படுத்தணும், நல்லா இருக்கலாம். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இங்கே நீங்கள் அப்படியே இங்கேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும், இங்கே வந்து நெல்லிக்காய் இருக்குது, தென்னை இருக்குது, முள் சீத்தா எல்லாம் இருக்குது. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பலா இருக்குது.
இதுக்கு நடுவில் வயலில் வந்து செடிங்களுக்கு மட்டும் தண்ணி வைக்க வேண்டாம் அப்படின்ற ஒரு காரணத்துக்காக ஊடு பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். ஊடு பயிரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ நான் நிலக்கடலை போட்டிருக்கிறேன். நாட்டு ரக நிலக்கடலை, குத்து கடலைன்னு சொல்லுவாங்க, அது போட்டிருக்கிறோம். இயற்கை முறை தான். ஒரு போட்டு மருந்து கூட என் கையால் என் வாழ்நாளில் இது வரைக்கும் நான் வயலில் போட்டது கிடையாது. இது வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு பலா, நல்ல ஒரு ரகம். சிகப்பு ரகங்களை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எந்த ஒரு காய்கனியாக இருக்கட்டும், சிகப்பு ரகங்களுக்கு எப்பயுமே ஒரு மகத்துவம் உண்டு. இரத்தத்தின் அணுக்களை வந்து உ உயர்த்தும், ஹீமோகுளோபினுடைய பிரச்சனைகள்லேருந்து நம்மளை காப்பாற்றும். இது வந்து பார்த்திங்கன்னா முள் சீத்தா, முள் சீத்தா செடி. இதில் என்னன்னு கேட்டிங்கன்னா இப்போ நம்ம அந்த ஆரோக்கியதா ஆரோக்கியதாஸ் ஐயா, நண்பர் மோகன்ராஜ், இவங்ககிட்டேருந்துலாம் வந்து நான் ஒரு சில கன்றுகள் நேராகவே வாங்கிட்டு வந்து வச்சுருக்கேன். என் மாமனார் என் மாமனார் ஊர் கோயம்புத்தூர்ன்றதுனால போகிறப்ப நண்பர்கிட்டேருந்து வாங்கிட்டு வருவேன். அது போக மீதி இருக்கிறது எல்லாமே பெரும்பாலும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பைசா செலவு இல்லாமல் நமக்கு யாராவது நண்பர்கள் நாட்டு ரகங்கள் சாப்பிட கொடுக்குறாங்கன்னா அதுலேருந்து முளையை வச்சு எடுத்து வச்ச செடிகள் தான் இதெல்லாம். அப்படி வந்த செடி தான். இந்த நண்பர் மோகன்ராஜ் எனக்கு கொடுத்த முள் சீத்தா பழத்துலேருந்து சாப்பிட்டுட்டு அதில் இருக்கிற கொட்டையிலேருந்து எடுத்து போட்ட செடிகள் தான் இதெல்லாம். அதனால் அப்படி வந்து வந்தது தான். எதுவுமே நம்ம வந்து காசு கொடுத்து வாங்கலைங்க. தற்சார்பு வாழ்க்கை முறை தான். இது வந்து பார்த்திங்கன்னா மகிழம். மகிழம்லேயும் ஹைப்ரிட் வந்துருச்சுங்க. இப்போல்லாம் சப்போட்டா பழம் மாதிரி வருது மகிழம். இதுதான் நாட்டு மகிழம் மரம். காய்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா நாவல் மாதிரி பொடி பொடியாக தான் இருக்கும், பொடி நாவல் மாதிரி தான் இருக்கும். அதனால் வந்து அதெல்லாம் வச்சுருக்குறோம். இதில் நடுவில் வந்து ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஊடு பயிராக வந்து உளுந்து போட்டிருக்கிறோம். நாட்டு உளுந்து, குத்து உளுந்துனே சொல்லுவாங்க. இது வீட்டு செலவுக்காக போட்டிருக்கிறோம். இயற்கை முறை தான். விற்பனைக்கும் உண்டு. கண்டிப்பாக விளைஞ்சி வரும்போது விளைச்சலை பொறுத்து வீட்டு செலவுக்கு போக விற்பனைக்கும் உண்டு. இந்த தென்னங்கன்னெல்லாம் பார்த்திங்கன்னா என்னுடைய மரங்கள்லேருந்து எல்லாம் முப்பது நாற்பது வருட மரங்கள், அதுலேருந்து போட்டு எடுத்து தாய்மடியிலேருந்து போட்டு எடுத்து நட்ட செடிகள் தான் இதெல்லாம். இது எப்பயுமே நம்ம எதுவும் வெளியில் வாங்குறது இல்லைங்க, முன்னாடி சொன்ன மாதிரி. அந்த மாதிரி ஒரு ரகங்கள் நம்ம நாட்டு ரகங்களே வைக்கிறது தான். அதுமாதிரி ஒரு பெலாவில் ஒரு நாலஞ்சு ரகம் இருக்குது. ருத்ராட்சம்னு ஒரு ரகம் இருக்குது. ருத்ராட்சம்னு ஏன் பேர் வந்துச்சுன்னா அந்த ஃபுட்பால் சைஸில், கால்பந்து சைஸில் இருக்கும். அதனால் அந்த ரகம் அந்த பேர் வந்துச்சுங்க. இதெல்லாமே எனக்கு ஆரோக்கியதாஸ் ஐயா சொன்னது தான். இதெல்லாம் எனக்குன்னு நானாக போய் தேடலில் போகும்போது ஒரு ஒரு விஷயமா தெரிஞ்சு ஒருத்தொருத்தவங்ககிட்டேருந்து நம்ம தெரிஞ்சு எடுத்துகிட்டு வந்து வச்சது தான். அதே மாதிரிங்க அதோ அந்த மரம் தான் ருத்ராட்சம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா வெண்ணாவல். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு தெய்வீக செடி. இது முள் சீத்தா, இது சாரி வெண்ணாவல். இது இது நல்ல ஒரு நாட்டு ரகம். ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா ஒரு அரிய ரகம் இது. நிறைய அதேமாதிரி நம்ம உணவு காடில் பார்த்திங்கன்னா இவருக்கு ஒரு பெரிய பங்கு இருக்குது. இவர் பேர் வந்து அத்தி, நாட்டு அத்தி. அதாவது முன்னோர்கள் சொல்லுவாங்க, அத்தி, இத்தி, ஆலம், அரசு, இந்த நாலு மரமும் ஒரு கிராமத்தில் செழிப்பாக இருந்துச்சுன்னா அந்த கிராமத்தில் வந்து குழந்தையின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனையே இருக்காதுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த பழங்கள் வந்து பல்லாயிரக்கணக்கான விதைகளை வந்து அதுங்களுக்குள்ளே வச்சுருக்கும். இந்த அத்தியில் அவ்வளோ உண்மை இருக்குங்க. இந்த இலையை எடுத்து போட்டு டீ குடித்து சாப்பிட்றவங்கள நான் பார்த்து, நான் குடித்தது இல்லைங்க, ஆனால் குடித்து சாப்பிட்ற டீ குடிக்கிறவங்கள நான் பார்த்துருக்குறேன். நாட்டு இயற்கையான நாட்டு மரங்களை பொறுத்த வரைக்கும் வயது வரம்பு கிடையாது. தொந்தரவின் பேரில் தான் அதுங்க அழியும். மக்களையும் தொ மக்களும் அதே மாதிரி தான் இயற்கையை நம்பும்போது தொந்தரவின் பேரில் தான் அவங்க அழிவாங்களே தவிர இயற்கையால் அவங்க அழிய மாட்டாங்க. வயது வரம்பு கிடையாது. நம்ம மக்கள் வந்து எப்படி வந்து ஒரு மரத்தை நடுறது, எத்தனை அடி பாலம் பள்ளம் எடுக்கணும், அதே மாதிரி என்ன மாதிரியான அடி உரங்கள் தரலாம் அப்படின்னு கேட்பாங்க. நாட்டு ரகங்களை வச்சிங்கன்னா ஆழம் எடுத்து வைக்கணுன்றது உண்மை. அந்த ஆழம் எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா பிற்காலத்தில் ஒரு புயலுக்கு சூறாவளியோ புயலோ வரும்போது அந்த மரங்கள் சாயாமல் இருக்கிறதுக்காக அதுங்க வேருங்களுக்கு வந்து அடியில் போய் ஆணி வேர்கள் இறங்கி பக்க வேர்கள் க பிரிஞ்சு போகிறதுக்கு அதுங்களுக்கு உதவியாக இருக்கும். உதாரணத்துக்கு எந்த மரமாக இருந்தாலும் ஒரு மூணுக்கு மூணு குழி எடுத்து குழி எடுத்து முடிச்சதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு லேயர் ஒரு மூணு லேயராக பிரிச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு லேயரில் வந்து பார்த்திங்கன்னா தென்னை தென்னை மட்டைகள், தென்னை மட்டைகள்னால் தென்னை குடுவைகள். அதாவது நம்ம ரோடு சைடில் போனோம்னா இளநீ வெட்டுறாங்க இன்றைக்கி, வெட்டி அந்த இளநியை வந்து பழுக்கையெல்லாம் சாப்பிட்டுட்டு ஓரமாக தூக்கி போட்டுறாங்க. அந்த மாதிரியான ஒரு தென்னை மட்டைகள், நான் வந்து இலை மட்டையை சொல்லலை, தென்னை மட் அந்த தேங்காயோடைய மட்டைகளை சொல்கிறேன். அதுங்களை எடுத்துன்னு வந்து ஒரு லேயர் அடுக்குங்க. அதுங்களே ஒரு அரை அடி உயரத்துக்கு அதுங்களுக்கு கெப்பாசிட்டி எடுத்துக்கும். எதுக்காக அப்படின்னு கேட்டிங்கன்னா காலப்போக்கில் அதுங்கள் மக்கி உரமாகவும் மாறும். ரெண்டாவது விஷயம், நீர் பற்றாக்குறை உள்ள கோடை காலங்களில் இருக்கிற நீர்களை வந்து அதுக்கு உறிஞ்சி வச்சுக்கிட்டு அதுங்களை செடிங்களுக்கு ஒரு மாய்ச்சரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது ஒரு லேயர். அடுத்த லேயர் வந்து வேம்பு நிலக்கடலை எருவு, வேம்பு நிலக்கடலை புண்ணாக்கு ப்ளஸ் மாட்டு எரு. மாட்டு எரு வந்து ஒரு ஒரு செடிக்கும் ரெண்டு கிலோ அளவுக்கு எடுத்துக்கங்க. கடலை புண்ணாக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ அளவுக்கு எடுத்துக்கங்க. வேப்பம் புண்ணாக்கு ஒரு இரநூறு கிராம் எடுத்துங்க போதும். இதெல்லாம் எதுக்குன்னு கேட்டிங்கன்னா எறும்போ கரையானோ வந்து எருவுனாலேயோ வந்து நிலக்கடலை புண்ணாக்குனாலேயோ வந்து அதுங்களை சேராமல் இருக்கணுன்றதுக்காக ஒரு ஒரு அதுங்களுக்கு ஒரு திகட்டும் தன்மை, கசப்புத்தன்மையை கொடுக்கறதுக்காக மலாட்டை புண்ணாக்கு. இதெல்லாம் போட்டு நீங்கள் ஒரு லேயரை வச்சு அதுக்கப்புறம் அந்த செடியை எடுத்து அதுக்குள்ளே வச்சு மேல் உயிர் மண்ணுன்னு சொல்லக்கூடிய மேல் மண், அந்த மண்ணை கொஞ்சம் உள்ளே தள்ளி அதுக்கு மேலே மீதி இருக்கிற மண்ணை தள்ளி நம்ம செடிங்களை சுற்றி நல்லா மெரிச்சு விட்டு வாரத்திற்கு ஒரு முறை தண்ணி ஊற்றிட்டு வந்தோம்னா, முக்கியமான ஒரு விஷயங்க, நான் சொல்கிறது எல்லாமே நாட்டு ரகங்களுக்கு ஹைப்ரிடாக இருந்தால் நீங்கள் தினந்தோறும் தண்ணி ஊற்றணும். இதுக்கு வாரத்துக்கு ஒருத்தர் தண்ணி ஊற்றிட்டு வந்தீங்கன்னா நல்லா செடி வந்து உங்களுக்கு காய் கனிஞ்சு நல்ல ஒரு பலனை தரும். முக்கியமான விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, மண் வளமாக இருந்தால் உரங்கள் தர தேவையில்லைங்க. இருந்தாலும் ஒரு மனிதனுக்கு காலை உணவு இல்லைன்னா எப்படி அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டு மதிய நேரமோ இல்லை ஒரு விரத காலத்துலேயோ வந்து இருக்கிறாங்களோ அந்த மாதிரி குழந்தைங்களால் இருக்க முடியாது. குழந்தைங்களுக்கு முக்கியமான பிரதான உணவு தாய்ப்பால். அதேமாதிரி செடிக்கு முக்கியமான வந்து தாய்ப்பால் என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம மண் தான். மண் நல்ல தன்மையாக இருந்துச்சுன்னா மரம் நல்லபடியாக வளரும். மண்ணோட தன்மை மாறி இயற்கை உரத்துலேருந்து செயற்கை உரத்துக்கு மாறின மண்ணாக இருந்தால் அது செடிக்கு புண்ணியப்படாது. புண்ணியப்படாதுன்ற காலகட்டத்தை புண்ணியப்படாதுன்றதில் எந்த விஷயத்தில் சொல்லலான்னு கேட்டிங்கன்னா, அதுக்கு வந்து நீங்கள் ஏதாவது உரம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். மண் நான் இருக்கிறேன் உனக்கு அப்படின்னு காலில் முள் தைக்காமல் எப்படி செருப்பு உதவியாக இருக்கும் அந்த மாதிரி ஒரு உதவியாக தான் இருக்குமே தவிர அதுக்கு ஊக்கமாக இருக்காது, ஊட்டமாக இருக்காது. ரெண்டாவது விஷயம், உயிர் மண்ணாக இருந்ததுன்னா அதுக்கு நீங்கள் உரமே, இதே நீங்கள் உயிர் மண்ணாக தென்னை மட்டையை வச்சு செடியை வச்சு மண்ணை மூடிடுங்க, நல்லா வளமாக இருக்கும், வளமாக வளரும், நல்லா காய்கனி தரும். அப்பப்போ உங்களுக்கு தோணுச்சுன்னா ஏதாவது ஒரு அடி உரம் கொடுங்க. க தென்னை மரத்தை தவிர மற்ற மரங்களுக்கு எருவு வந்து அடி உரமாக தரலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, தென்னைக்கு ஏன் தரக்கூடாதுன்னு கேட்டிங்கன்னா அதில் காண்டாமிருக வண்டு உருவாகும். அப்படி நீங்கள் தென்னைக்கு அடி உரமாக கொடுக்குறீங்கன்னா நல்லா மக்கிய எரு, மாட்டு எரு, அதாவது எருவை கையில் எடுத்தீங்கன்னா டீ தூள் மாதிரி பொல பொல பொலன்னு கொட்டணும். அந்த மாதிரி எருவை நீங்கள் தர்றதுன்றது வேறு. நிறைய பேர் பச்சை சாணத்தை கொடுத்துருவாங்க. அதில் போய் கண்டிப்பாக நீங்கள் உடச்சி பாருங்கள். உள்ளே நம்ம அசைவ உணவு பிரியர்களுக்கு உதாரணமாக சொல்கிறேன், நம்ம இறால் எடுத்து சாப்பிடும்போது எப்படி அது வந்து ஒரு டிரான்ஸ்பரண்ட் கலரில் இருக்கோ, வெண்மையான நிறத்தில் இருக்கோ, அதே மாதிரியே காண்டாமிருக வண்டு இருக்கும். எங்களுக்கு நாட்டு மர செடிங்களுக்கு என்ன பூச்சி மேலாண்மைன்னு கேட்டிங்கன்னா ஒன்றுமே கிடையாதுங்க. ஒரு வருடம் இரண்டு வருடம் அதோட வளர்ச்சியில் வந்து தாமதம் ஏற்படலாமே தவிர அதுங்க வந்து நம்மளை விட்டு போயிடாது. மனிதர்களுடைய நேரடி தொந்தரவுகள் இருக்கிறதுனாலையோ மாடு ஆடு மாடுங்களோட நேரடி தொந்தரவு இருந்தால் மட்டும்தான் அதுங்க வந்து சாகும். வந்து பார்த்திங்கன்னா இந்த நான் ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு பேட்டியில் கூட சொல்லியிருப்பேன் நான், ஒரே ஒரு மரம் மக்களோட பார்வைக்காக நான் ஒரு ஹைப்ரிட் தென்னங்கன்று வச்சுருக்கிறேன் அப்படின்ட்டு. அது எந்த அளவுக்கு சின்ன பின்னமாகி போய் கிடக்குது பாருங்கள். சரி, ஹைப்ரிட் இருந்தாலும் வய வயலுக்குள்ளே வந்துருச்சு, நம்ம எப்படியாவது அதுக்கு உயிர் கொடுக்கணும்னு நினைக்கிறேன். அது ஏற்றுக்கல. ஏன்னா அதுக்கு தட்பவெட்ப சூழ்நிலை வந்து அமையலை. அதனால் அதுக்கு உண்டான வெப்ப சூழ்நிலையில் தான் வாழணும் அப்படின்னா நம்ம அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. நாட்டு ரகங்கள் அப்படி கிடையாது. நீங்கள் முதுகில் அடிச்சிங்கன்னா மாற நெஞ்சை காட்டும், நெஞ்சில் அடிச்சிங்கன்னா முதுவை காட்டும். அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி அது மாற்றிக்கும். இது அப்படி கிடையாது. நீங்கள் என்ன தான் பொத்தி பொத்தி வளர்த்தீங்கனாலும் இந்த செடியை வந்து பாருங்கள், குருத்து பூச்சி தாக்குதல் நடந்துருச்சு, அப்படியே செடி பட்டு போயிடுச்சு. இது ஹைப்ரிட் மரம், ஒன்றரை வருஷத்து மரம். இதே நான் இன்னொரு மரத்தை காட்டுறேன் வாங்க. இது நாட்டு மரம்.
இதில் குருத்து பூச்சி தாக்குதல் இதுலேயும் விழுந்துச்சு, ஆனால் துளுத்து வருது. இதோ பாருங்க, இதுவும் குருத்து புழு தாக்கி தான் இருக்குது, நான் இல்லைன்னு சொல்லலை. ஆனால் திருப்பி வரும். எவ்வளோ அடித்தாலும் மீண்டும் மீண்டும் வரும். இது நான் சொல்லிட்டேன், உன்னை நடுறது தான் என் வேலை, மற்றதெல்லாம் உன் வேலை தான் நான் சொல்லிட்டேன். தாகத்துக்கு தண்ணி தான் தர முடியும். அந்த வேலையை நம்ம நாட்டு ரகங்களுக்கு மட்டும்தான் செய்ய முடியும். மற்ற ரகங்கள்லாம் அப்படி கிடையாதுங்க. உட்காந்து குழந்தைக்கு சோறு ஊட்டுற மாதிரி ஊட்டிகிட்டு இருக்கணும். அதனால் இதுதாங்க நாட்டு ரகத்துக்கும் ஹைப்ரிட் ரகத்துக்கும் உள்ள வித்தியாசம். இது வந்து பார்த்திங்கன்னா தேன் பலா. ரெண்டு சொலை மூணு சொலைக்கு மேலே கண்டிப்பாக ஒருத்தவங்களால் சாப்பிடவே முடியாது. அவ்வளோ ஒரு ருசி கொண்ட பலா இது. அந்தளவுக்கு ஒரு நல்ல பலா. ஒரு ஏழு மாதம் ஆச்சு வச்சு நல்லா வந்துட்டுருக்கு. அதுமாதிரி பார்த்திங்கன்னா எல்லாம் இங்கே இருக்கிற மரங்கள் எல்லாமே நம்ம அந்த தென்னை மரத்துலேருந்து வந்த ஒரு விஷயங்கள் தான். குருத்து பூச்சி தான் இந்த மரம் பாருங்கள், நாட்டு மரம். குருத்து பூச்சி அடிச்சுது, நான் எதுவும் பண்ணல, திருப்பி அதுவே வளருது. இந்த மாதிரி ஒரு ரகங்கள்லாம் நம்ம விட்டுட்டு இன்றைக்கி போய் ஹைப்ரிட் ரகத்தை தேடிட்டு இருக்கிறோம், ஏன்னு தெரியல. அதே மாதிரி யாராவது சந்தேகம் கேட்குறவங்க என்னை எதாவது கேட்டாங்கன்னா முதல்ல நான் அவங்ககிட்ட கேட்குற கேள்வி வந்து, நீங்கள் நாட்டு மரம் நட்டுருக்கீங்களா ஹைப்ரிட் மரம் நட்டுருக்கீங்களான்னு தான் நான் கேட்குறது.
இது என்னது?
இதுவும் பெலா தான். இது ஒரு ரக பெலா, கம்லஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கம்லஸ்னால் வந்து பால் வடியாத இருக்கிற பெலா. நாட்டு ரகங்கள் தான் எல்லாமே. பெலாவில் வந்து ஒட்டு தான் இருக்க தவிர நான் ஹைப்ரிட் கிடையாதுங்க. இந்த மாதிரி இந்த மரம் இதுக்கு ஒரு மிக சிறப்பு இருக்குது. மூவாண்டன்னு பேர். மூவாண்டன் அப்படின்னா வருஷத்துக்கு மூணு போகம் காய்க்கக்கூடிய மரம். நண்பர் மோகன்ராஜ் நானும் சேர்ந்து அலைஞ்சு ஒரு மலைப்பிரதேசத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்து வச்ச மரம் இது. வருஷத்துக்கு மூணு போகம் காய்க்குங்க. ரெண்டாவது விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு யானை சாணத்துலேருந்து பொறுக்கி இறுக்கி எடுத்து வந்து வச்ச மரம் இது. ஒரு மலைவாச மலை மலைப்பிரதேசத்தில் வந்து சும்மா திரிஞ்சிட்டு இருக்கும்போது யானை சாணம் இருந்து அதில் பார்க்கும்போது மாம்பழம் மாங்கொட்டை இருந்துச்சு. இந்த சீசனில் மாம்பழம் மாம்பழ சீசன் கிடையாது அப்படின்னு அங்கே இருக்கிற ஒரு ட்ரைபல் ஒரு ஒரு மலைவாழ் மக்கள் அது வழியாக போனவங்ககிட்ட கேட்டதுக்கு, இல்லைங்க மூவாண்டன் ஒரு ரகம் இருக்குது, வருஷத்துக்கு மூணு போகம் காய்க்கும், நல்ல பழம், நல்ல சுவை உள்ள பழம் அப்படின்னு சொன்னப்போ சரி எடுத்துகிட்டு போய் அதை பாதுகாப்போம் அப்படின்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்து வச்ச ரகங்கள்ங்க இது. எப்பயுமே இதே மாதிரி இலையை கழிச்சு விட்டிங்கன்னா அந்த வேர் மண்ணையே அந்த ப மரத்துக்கு பக்கத்தில் இருக்க மண் எடுத்து இப்படி தேய்ச்சி விட்ருங்க. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இப்படி ஒரு இலையை வந்து உடைக்கும் போது இதில் பால் வரும்.
ஆரம்ப நிலையில் அந்த பால் வந்து எருப்படிக்கும்னு சொல்லுவாங்க, அதாவது விறுவிறுன்னு இருக்கும்னு சொல்லுவாங்க. கொஞ்ச நேரம் கழித்து இந்த பால் இனிக்கும். அப்போ இனிக்கும் போது என்ன ஆகும்னா எறும்பு போய் இதை சாப்பிட்டு உள்ளே ஓட்டை போட்டு விட்ரும். மரத்தோட வளர்ச்சி அடிபடும். பிற்காலத்தில் இந்த மரம் வந்து விழுந்ததுக்கப்புறமோ சரி வீட்டு செலவுக்கு நம்ம நட்ட மரம் அதை ஞாபகமாக எங்கேயும் தூக்கி போட்டுற வேணான்ட்டு ஒரு மரமாவோ ஒரு ஜன்னலாவோ செஞ்சு வைக்கும்போது அந்த மரம் அப்போ பயன்படாமல் போயிடும். ஏன்னா உள்ளே போரை விழுந்துடும், சந்து விழுந்துரும்னு சொல்லுவாங்க. அந்த ஒரு காரணத்துக்காக நான் இதை சொல்கிறேன். அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு ரக பெலா தான். இதுக்கு பேர் வந்து வேர்பெலான்னு பேர். எப்படின்னா மரமாயிரும், மற்ற பெலா மாதிரி கிளைகளில் காய்க்காது, மரத்தோடைய அடித்தண்டுலேயே காய்க்கக்கூடிய பலா இது வேர்பெலா. இந்த ரகத்துக்கு இது ஒரு சிறப்பு. அதேமாதிரி வந்து பார்த்திங்கன்னா சிகப்பு சீத்தா. இது வந்து சீத்தாப்பழத்தில் நம்ம பச்சை கலர் பார்த்துருப்போம், இது வந்து சிகப்பு கலர் சீத்தாப்பழம். கிட்டத்தட்ட ஒரு நாலு மாதம் மூணு மாதம்லாம் இதுங்கெல்லாம் தண்ணியே நான் ஊற்றலைங்க, இருந்தாலும் வருது பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். அடியிலேருந்து தூர் வேறு அடிக்குது பாருங்கள் இதுங்கெல்லாம். இதுதாங்க நாட்டு ரகத்துடைய மகிழ்மை. அதுங்களை வந்து காப்பாற்றிட்டோம்னா போதும், நட்டு வச்சிட்டோம்னா போதும், அதுங்க அதுங்களுக்கு தேவையானதை பார்த்துக்கும். நம்ம வேலையை நம்ம பார்க்கலாம். இதை பாருங்கள், நான் மட்டும் நட்டு வச்சிட்டேன், ஊடு பயிர் பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இந்த இருக்கு பாருங்கள் உளுந்து. இந்த வேலையை தான் நான் பார்க்குறேன். அந்த வேலையெல்லாம் அதுங்களே அதுங்க பார்த்துக்கும். இதுங்களுக்கு தேவையான வைக்கிற தண்ணி நெல்லுக்கு பாயும்போது கொஞ்சம் புல்லுக்கும் பாயிட்டோன்னுவாங்க. அந்த மாதிரி ஊடு பயிரான உளுந்துக்கும் மல்லாட்டு நிலக்கடலைக்கும் போ வைக்கிற தண்ணி அப்படியே செடிங்களோட ஈரமும் இழுத்துக்கும். கே சமீப காலத்துக்கு முன்னாடி தான் தெரிஞ்சது எனக்கும், எனக்கே நான் சொல்லி என்னை பெரிய ஆளாக்க சொல்ல எனக்கும் இப்போ தான் தெரிஞ்சது. கவர்மெண்ட்டே ஒரு ரூல் போட்டிருக்குங்க, எந்தெந்த மருந்து கம்பெனியெல்லாம் இடுபொருட்கள் தயாரிக்கிற மருந்து கம்பெனியெல்லாம் பதினஞ்சு சதவீதமோ என்னமோ, அது எக்ஸாக்டாக தெரியல எனக்கு, துல்லியமாக தெரியல, இயற்கை இடுபொருட்களும் செய்யணும், அதையும் விற்கணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட்டு, மோடி கவர்மெண்ட் ஒரு ரூல் கொண்டு வந்திருக்கு. இந்த ஒரு விஷயத்தில் அவர் மேலே எனக்கு ஒரு மிகப்பெரிய மரியாதை இருக்குது. அதை எப்படி தயாரிக்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பேரே வந்து பார்த்திங்கன்னா சிட்டி கம்போஸ்ட், சிட்டி ஆர்கானிக் கம்போஸ்ட்னு சொல்கிறாங்க. சிட்டி கம்போஸ்ட்ன்ற முறையில் நகர்ப்புறத்தில் இருக்கிற நம்மளுடைய மனித கழிவுகள், திட கழிவுகள், உழவர் சந்தை, சந்தை, அங்கே இருக்கிற காய்கறி தோல்கள், இதுங்களெல்லாம் எடுத்துகிட்டு வந்து அடைச்சி, ஒரு சமீபமாக ஒரு படத்தில் கூட சூர்யா, நடிகர் சூர்யா படத்தில் பார்த்தேன், எல்லாருக்கும் காசு கொடுத்து அவங்க வீட்டில் வந்து பாத்ரூம் போக வைப்பார். அதில் இருக்கிற கழிவு எடுத்து வந்து வயலில் போடுவார்.
அதே மாதிரி இதெல்லாம் அடைச்சி அதில் இருக்க தூள்கள்லாம் கீழே கொட்டும் போது அதை ஒரு பேக்கிங் பண்ணி கவர்மெண்ட்டே பேக்கிங் பண்ணி இந்த மாதிரி கம்பெனிஸ்ங்க வந்து அதை வந்து கான்ட்ராக்ட் எடுத்து வாங்குறாங்க. அதே மாதிரி ஒரு விஷயத்தை வந்து நான் அந்த மாதிரி ஒரு மருந்து தான் நான் இப்போ வந்து பயன்படுத்தி, இயற்கை இடுபொருட்கள் மருந்துன்னு சொல்லவே கூடாது, இயற்கை இடுபொருளை தான் நான் வந்து பயன்படுத்திகிட்டு இருக்கிறேன். ஒரு உங்களுக்குன்னு ஒரு பத்து சென்ட் இடம் இருந்தாலும் உங்களோட இயற்கையாக உங்களுக்கு என்ன பிடிக்குதோ செய்யுங்க. நான் வந்து பிறக்கும் போதே நம்மாழ்வாராக வரலைங்க. எனக்கு எனக்கு கை கொடுத்த பல நம்மாழ்வார்கள் இருக்கிறாங்க. விருதாசலத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சிவகுமார்னு ஒரு நண்பர் இருக்கிறாரு. நான் வாழ்கிற காலத்தில் பார்க்குற நம்மாழ்வார் அவர். கோவை மாவட்டம் போனேன்னா மோ மோகன்ராஜ் இருக்கிறாரு. பண்ருட்டியில் வந்து பார்த்திங்கன்னா மணிகண்டன் ஒரு நண்பர் இருக்கிறாரு. செஞ்சியில் வந்து அருண் பாண்டியன் ஒரு நண்பர் இருக்கிறாரு. இன்னொரு விருதாச்சலத்தில் இன்னொரு சிவகுமார்னு ஒரு நண்பர் இருக்கிறாரு. சேத்தியாத்தோப்பில் செங்குட்டுவன்னு ஒரு நண்பர் இருக்கிறாரு. இவங்களுக்கெல்லாம் வந்து நான் சும்மா ஒரு டாட், நான் ஒரு புள்ளி. அவங்கெல்லாம் வந்து பழந்துன்னு கொட்டை போட்ட ஜாம்பவான்கள் இயற்கை விவசாயத்தில் பல அடிகளை வாங்கி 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 இன்றைக்கி நிலச்சி நிற்கிறாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, மனைவியின் மீது வைத்த அதே பற்றையும் நட்பையும் காதலையும் இயற்கையின் மீது அவர்கள் வைத்திருக்கிறார்கள். என்ன நஷ்டம் வந்தாலும் நிற்கிறாங்க இன்னைக்கு. காரணம், அவங்களுக்கு நஷ்டன்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதுங்க. லாபன்ற வார்த்தைக்கு அவங்க அர்த்தமே கேட்க மாட்டாங்க. ஏன்னா அவ்வளோ காதல் அவங்களுக்கு அந்த இயற்கை மேலே. அதுலேருந்து வந்த அந்த கமல் சார் சொல்லுவார், நடிகர் கமல், நான் இன்னைக்கு சிவாஜி கணேசன் சாருக்கு வந்து பதினஞ்சு வருஷத்துக்கு நாற்பது வருஷத்து அனுபவம் படத்தில் இருக்குது அப்படின்னா, எனக்கு வந்து முப்பது வருடம் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா எனக்கு வந்து எழுபது வருட அனுபவம். ஏன்னா அவரோட கூட நான் பழகினதுனால அவரோட நாற்பது வருட அனுபவமும் சேர்ந்து என்னோட முப்பது வருடமும் சேர்ந்து எழுபது வருடம் நான் தான் பெரியவன் அப்படின்ற ஆணவமாக இல்லாமல் அது ஒரு பெருமையாக சொல்லுவார். அந்த மாதிரி அந்த மாதிரி மக்கள் என்கிட்ட இருக்கும்போது என் நம்மளை சுற்றி அந்த மாதிரி மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. போய் தேடுங்க, அவங்கள வந்து ஊக்குவிங்க, அவங்ககிட்டேருந்து நிறையா கற்றுக்கோங்க, கற்றுக்கிட்டு நீங்கள் செய்யுங்க. எல்லோரும் நல்லாயிருப்போம். நன்றி, வணக்கம்.